இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டிலேருந்து யாருப்பா வெளியில் போகிறாங்க அப்படின்னா அஃபிஷியலாக கிடைச்சிருக்கக்கூடிய நியூஸ் தான் வர்ஷினி அவர்கள் எலிமினேஷன் ஆயிருக்காங்க அப்படின்றது ஒரு தகவல் வந்து உறுதியும் வந்து ஆயிருக்கு. வர்ஷினி அந்த அளவுக்கு மொக்கையாக கேவலமாக மட்டமான மோசமான கேம் வந்து விளையாடி இருக்காங்களா அப்படின்னா இல்லை. இவங்களை விட மட்டமான மோசமான கேவலமான அநியாயத்துக்கு ரொம்ப கேவலமான கேம் விளையாடின ஆட்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உலா வந்துட்டு தான் இருக்காங்க. எந்த ஒரு இதுலையுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாமல், எந்த ஒரு இடத்துலையுமே வாயுமே திறக்காமல், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அம்மாஞ்சி மாதிரி இருந்துக்குன்னு எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிக்கின்னு அப்படியே வந்து ஒரு ஒதுக்குப்புறமாக இருந்துக்குன்னு அப்படியே வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பேமெண்ட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து உள்ளே சுற்றிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி யார் சொல்கிறேன் அப்படின்னா ரஞ்சித் அவர்கள் தான் வந்து சொல்கிறேன். அவரோட குட் லக் என்ன அப்படின்னா அவர் வந்து நாமினேஷனில் வந்து வரல. அதே மாதிரி இந்த இடத்துல dangerous zone, very very dangerous ஜோனில் வந்து யார் அப்படின்னா சிவகுமார். அவரோட குட் லக் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வந்து வாங்கிட்டார். பசங்க எல்லாரும் சேர்ந்து வந்து அவருக்கு வந்து கொடுத்ததுனால தப்பிச்சிட்டாரு. ஸோ இந்த இடத்துல தொக்கா மாட்டினது யாரா அப்படின்னா வர்ஷினி தான். வர்ஷினி வந்து ஒன்றுமே பண்ணல அப்படின்னா பண்ணாங்க. லாஸ்ட்டு ஸ்கூல் டாஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து தெரிஞ்சாங்க. இவர் கூட இருந்தார், நம்ம கண்ணம்மா வீட்டுக்காரெலாம் வந்து கூட இருந்ததுனால ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து வெளியில் தெரிஞ்சிட்டாங்க. ஆனால் இவங்களை கம்பேர் பண்ணும்போது இவங்க சாட்சிவாக இருக்கட்டும், அதே மாதிரி ரஞ்சிதா இருக்கட்டும், சிவகுமாராக இருக்கட்டும், ஆனந்தியாக இருக்கட்டும், தர்ஷிகாவாக இருக்கட்டும், இவங்க யாருமே பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக வந்து பிடுங்கி கிழிக்கவே கிடையாது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா தர்ஷிகாலாம் வந்து நேற்று பேசின அந்த வாயை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்த கோவங்களை வந்து நம்ம என்ன சொல்கிறதுனே வந்து தெரியல. வர்ஷினி அவங்க வந்து வெளியில் போயிட்டாங்கன்னு நினைக்கும் போது பெருசாக வந்து ஃபீல்லாம் பண்ண தேவையில்ல. ரியா போனப்போ கூட பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஃபீலிங் வந்து இருந்தது. நல்லா கேம் விளையாடின பொண்ணு, நல்லாவே பார்த்தீங்கன்னா வந்து போல்டாக வந்து பேசிச்சு, நல்லா வந்து திறமையாக இருந்துச்சு. பட் என்ன அப்படின்னா கொஞ்சம் வந்து ஓவராக வாய் விட்டதுனால மக்கள்கிட்ட நெகட்டிவ் விமர்சனத்தை வந்து வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணேன். அதே மாதிரி அந்த பொண்ணு வெளியே போகும்போது கூட பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கலங்கினாரு. நம்ம எல்லாருமே வந்து கலங்குற அளவுக்கு அந்த பொண்ணு வந்து பண்ணிட்டு போச்சு. அந்த அளவுக்கு அவங்க வந்து கேம் வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க, இறங்கி களத்தில் வந்து ஆடி இருந்தாங்க. ஆனால் வர்ஷினி அவர்கள் வந்து களத்தில் இறங்கி ஆடி இருந்தாங்களா அப்படின்னா இல்லை. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்கு இந்த மாதிரி ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ண அந்த கண்டஸ்டன்ட் வந்து தேடி தேடி பிடிச்சி சொல்லுங்கன்னு உடனே எல்லாரும் வந்து வர்ஷினி வந்து சொல்லிட்டாங்க. அப்போ வர்ஷினியை வச்சு அந்த இடத்துல வந்து ரோஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி வந்து ரோஸ்ட் பண்ணும்போது வர்ஷினி வந்து பெருசாக கூட பார்த்தீங்கன்னா ரியாக்ஷனும் வந்து பண்ணல. அதே மாதிரி ஜாக்லின் வந்து ஒரு இடத்துல கூட ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி எல்லாரும் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து பெருசாக வந்து எதுவும் நினச்சிக்காதமா அப்படின்னு சொன்னோடனே என்ன நான் வந்து பெருசாக எடுத்துக்கிறது, இவங்க எல்லாரும் இதை தான் சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேர்லெஸ்ஸாக கடந்து போன விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அந்த இடத்துல அவங்க வந்து இறங்கி பேசியிருக்கணும், மற்றவங்கள கம்பேர் பண்ணியிருக்கணும். இவங்க ஓகேம்மா, இவங்க ஓகேம்மா, இவங்க ஓகேம்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இறங்கி பேசியிருக்கணும். ஆனால் வர்ஷினி வந்து அந்த இடத்துல பேசாதப்பவே இந்த பொண்ணுக்கிட்ட வந்து இனிமேலுக்கு வந்து கண்டென்ட்டை வந்து நம்ம வந்து யாரும் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளுக்கு தேவையானது என்ன, சண்டைகள் சச்சரவுகள், கொஞ்சம் வந்து என்டர்டைன்மெண்ட் வேணும். அத்தனை என்டர்டைன்மெண்ட்களும் இந்த பெண்கள்கிட்ட இருந்து இந்த பெண்கிட்ட இருந்து வருமா அப்படின்னா அது வந்து கேள்விக்குறி தான். ஸோ இது வந்து வெளியில் போனது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் தான். ஆனால் இதை விட மோசமான பருத்தி மூட்டைகள்லாம் வந்து உள்ளே இருக்குது. அந்த பருத்தி மூட்டைகளை வந்து வெளியில் அனுப்பணும். அந்த பருத்தி மூட்டைகள் வந்து அப்படியே வந்து சேஃப் ஜோன்லேயே இருந்து அப்படி அப்படியே தப்பிச்சு போயிருங்க. ஸோ நீங்கள் எந்த பருத்தி மூட்டை வெளியில் போகணும், ரொம்ப நாளாக வந்து உள்ளே துருப்பிடிச்சி போயிருக்கக்கூடிய அந்த இரும்பு துண்டு எது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் போட்டு வைங்க.